மக்களின் ஆணையை மீறி செயற்படும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் அவர் தலைமையிலான அரசையும் மக்களின் ஆதரவுடன் கூடிய சீக்கிரம் விரட்டி அடிப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆட்சி மீண்டும் மலரும் என்று நாமல் ராஜபக்ச உறுதியளித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுர மீதும் அவர் தலைமையிலான அரசு மீதும் இந்த நாட்டு மக்கள் கடுமையான அதிருப்தி அடைந்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். மக்களின் ஆணையை மீறி அவர்கள் செயற்பட்டு வருவதாகவும் அவர் கூறியிருந்தார். அரசின் முறையற்ற தீர்மானங்களுக்கு எதிராக போராடும் மக்களை போலீசார் மூலம் துன்புறுத்தி அடக்க ஜனாதிபதி முயல்வதாகவும் அவர் கூறியிருந்தார். கடந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவர் தலைமையிலான அரசும் திட்டமிட்டு பழி வாங்கிக் கொண்டிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த அனுர அணியை மக்களின் ஆதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டி அடிப்போம் என நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் வருமானம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்களுக்கு சலுகைகள் மற்றும் நிவாரணங்கள் வழங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதைக்கு அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் எதிர்பார்த்ததை விட அதிகமான வருவாய்களை ஈட்டிருப்பதாக அவர் கூறியிருந்தார். அதன் காரணமாக இனியும் வரிகளை விதிக்கவோ அல்லது அதிகரிக்கவோ தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலாக வரிகளை மனிதாபிமான முறையில் மறுசீரமைக்கலாம், அதற்கான காலம் கனிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதுமக்களுக்கு சலுகைகள் நிவாரணங்கள் வழங்கக்கூடிய சூழலும் ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். ஒரு சந்தோஷமான செய்தியை சுனில் ஹந்துனெத்தி இன்றைய தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சந்தேக நபர் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே கொழும்பு பிரதான நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரை மீண்டும் சசீந்திர ராஜபக்சவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தனியார் பேருந்து பயணிகளுக்கு நாளை முதல் டிக்கெட் வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என்று மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. நாளை முதல் செல்லும்படியாகும் டிக்கெட் இல்லாமல் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று அதிகார சபை அறிவித்துள்ளது. டிக்கெட்டுகளை வழங்க தவறும் நடத்துனர்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி நாளை முதல் மேல் மாகாணத்தில் இயக்கப்படும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் அனைவரும் பயணச்சீட்டை எப்போதும் தங்களுடைய கைகளில் வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடத்துனர் டிக்கெட் வழங்க தவறினால் அவர்கள் மீது ஆணையகம் சட்ட நடவடிக்கை எடுக்க தவறாது என்றும் அவர் அந்த நேரத்தில் இந்த ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். மன்னார் காற்றாலை மற்றும் மணல் அகழ்வு திட்டங்களுக்கு எதிராக மக்கள் வெளிப்படுத்தும் கூட்டு எதிர்ப்பு அரசாங்கத்துக்கு பலமான செய்தி என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் தளத்தில் இந்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு முதல் பிரதிநிதிகள் மற்றும் மத குருமார்களுடன் கலந்துரையாடிருக்க வேண்டும் என்று அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், திட்டங்களை முன்னெடுக்கும் முன் மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் மதகுருமார்களுடன் கலந்துரையாடிருக்க வேண்டும் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். ஜனாதிபதியின் செயலாளரால் இவ்வாணையை புறக்கணித்து செயற்பட வழங்கப்பட்ட உத்தரவு மக்களின் விருப்பத்தை நேரடியாக மீறுவதை போன்றென்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது.